இறைவழி தேடும் அன்பர்களே, வாங்க இன்னைக்கு நாம ரொம்பவே ஸ்பெஷலான பழமையான சிறப்பு வாய்ந்த ஒரு சிவன் கோயிலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். கூடவே திருக்கோயில்ல சமீபத்துல நடந்த மகா கும்பாபிஷேக காட்சிகளையும் பார்த்துக்கிட்டே. அந்த திருக்கோயில் எங்க இருக்குன்னு தெரியுமா? நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல. ஊரு திருஉத்தரகோசமங்கை. அந்த கோயிலோட பேரு அருள்மிகு திருஉத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி திருக்கோயில். இந்த கோயிலோட அற்புதமான வரலாறை கேட்டா நீங்க அப்படியே அசந்துடுவீங்க. அப்புறம் ஏன் வெயிட் பண்ணிட்டு அப்படிப்பட்ட இந்த கோயிலை பத்தி வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு காலத்துல இந்த பூமி உருவான புதுசுல இந்த இடத்துல ஒரு சக்தி இருந்ததாம். அந்த சக்தியோட வெளிப்பாடா தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதனாலதான் மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியதுன்னு ஒரு பழமொழி இந்த ஊர்ல ரொம்ப ஃபேமஸாம். சரியா கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் இருந்திருக்குன்னா பாத்துக்கோங்க. இங்க இருக்கிற இழந்த மரங்கூட அவ்வளவு பழமையானதாம். இந்த கோயில்ல அருள் புரியும் இறைவன் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேதத்தோட ரகசியங்களை, ஆகமத்தோட தத்துவங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்தாராம். அதனாலதான் இந்த ஊருக்கு உத்தரகோசமங்கைன்னு பேரு வந்துச்சு. உத்தரம்னா உபதேசம், கோசம் நா ரகசியம், மங்கை நா பார்வதி தேவி. என்ன ஒரு அருமையான அழகான அர்த்தம் பாருங்க. ஈசனோட திருவிளையாடல்கள்ல ஒன்னான வலை வீசி மீன் பிடித்த படலம் நடைபெற்ற தலம் இதுதானாம். மீனவ பெண்ணாத் தோன்றிய அம்பிகைய சுவாமி கரம் பிடித்த தலமும் இதுதான். அது மட்டும் இல்ல, நம்ம ராமாயணத்துல வர்ற இலங்கை வேந்தன்னு சொல்றதை விட சிறந்த சிவபக்தனான ராவணனும் அவனோட மனைவி மண்டோதரியும் இங்க வந்து சிவனை கும்பிட்டு வரம் வாங்குனாங்களாம். அவங்க கல்யாணம் கூட இந்த இடத்துலதான் நடந்ததா சொல்றாங்க. சிவபெருமான் ஒரு தடவை மண்டோதரிக்கு குழந்தையா காட்சி கொடுத்தாராம். கேட்க கேட்க பல அற்புத தகவல்களா இருக்கா? இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? இன்னும் இருக்கு, மேல சொல்றேன், முழுசா கேளுங்க. திருவாசகம் தந்த மாணிக்க வாசகர் இந்த இடத்துலதான் ஞானம் பெற்றாராம். அவரு தன்னோட திருவாசகத்துல இந்த கோயிலை பத்தி முப்பத்தி எட்டு பாட்டு பாடியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. இந்த கோயில ஆதி சிதம்பரம்னு கூட சொல்றாங்க. அறையில் ஆடிய பின் தான் சிதம்பரத்துல அம்பலத்துல ஆடினதா சொல்லப்படுது. அவ்வளோ புகழ்பெற்ற இத்தலத்து இறைவனா அருள்மிகு மங்களநாதர், இறைவியா அருள்மிகு மங்களேஸ்வரி. இரண்டு பேரும் பக்தர்களுக்கு அருள் ஆசியோட கருணை மழையும் பொழியறாங்க. ஆனா இங்க உள்ள ஒரு சிறப்பு அற்புதம் அதிசயம் என்னன்னா, மரகத கல்லால ஆன நடராஜர் சிலை ஒண்ணு இருக்கு. அஞ்சரை அடி உயரத்துல கலை நுணுக்கத்தோட செய்யப்பட்டிருக்கு. அது வருஷம் பூராவும் சந்தன காப்பு சாத்தப்பட்டிருக்கும். மார்கழி மாசம் திருவாதிரை நட்சத்திரம் வர்றப்போ ஒரு நாள் மட்டும் அந்த சந்தனத்தை எடுத்துட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த ஒரு நாள் அந்த பச்சை மரகத நடராஜரை பாக்குறது அவ்வளவு புண்ணியமாம். அத அத பார்க்கவே பக்தர்கள் பலர் இத்திருக்கோயிலுக்கு படையெடுப்பாங்க. இவரோட திருமேனியில சாத்தப்படுற சந்தனம் மருத்துவ குணம் கொண்டதுனும் அனைத்து நோய்களையும் தீர்க்கும் வல்லமை படைச்சதுனும் சொல்றாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மத்தளம் முழங்க மரகதம் பொடிபடும் சொல்லுவாங்க. அவ்வளவு நுட்பமானது மரகதக்கல். அதில் நுட்பமாக நடராஜர் திருமேனி அமைஞ்சிருப்பதால கோயில்ல இசைக்கும் வாத்திய ஓசையால திருமேனிக்கு பாதிப்பு ஏற்படாதபடி இருக்க சந்தன காப்பு பூசப்பட்டும், மரகத நடராஜர் சிலை ரொம்ப மென்மையானதுனால பூஜையில தாள வாத்தியம்லாம் அடிக்க மாட்டாங்களாம். ஏழு நிலை கோபுரம் அப்படியே வானத்தை தொடுற மாதிரி கம்பீரமா நிக்குதுல. உள்ள போனா யாழி சிலைகள்லாம் வாயில பந்த வச்சிருக்கிற மாதிரி செஞ்சிருக்காங்க. அதை நம்ம கையால கூட நகர்த்த முடியுமா? ஆனா வெளியே எடுக்க முடியாது. கோயில் குளத்துல கடல் தண்ணில இருக்கிற மீன் எல்லாம் இருக்கிறது இன்னும் ஆச்சரியமான விஷயமா இருக்கு. கோவில் நுழைவாயிலே விநாயகர் சன்னதியும் முருகன் சன்னதியும் வழக்கத்துக்கு மாறா இடம் மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இடம் மாறி இருக்கிறது விநாயகரும் முருகனும் மட்டும் இல்ல, அவங்களோட வாகனமும். வேறு எந்த கோயிலையும் இந்த சிறப்பை பார்க்க முடியாது. இங்க இழந்த மர நிழல்ல இருக்கிற சகஸ்ரலிங்கம் ஆயிரம் லிங்கத்தை தன்னகத்தே கொண்டு காட்சி தருது. இழந்த மரம் பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து நின்னாலும் இன்னைக்கும் பசுமை மாறாம கம்பீரமா காட்சி தர்றது நம்மள அப்படியே மெய்சிலிர்க்க வைக்குது. அதோட வேர்கள் அந்த இழந்த மரத்தோட பழமைய நமக்கு உணர்த்துது. வருஷம் பூரா இங்க நிறைய திருவிழாக்கள் நடக்கும். மார்கழி மாசத்துல வர்ற ஆருத்ரா தரிசனம் ரொம்ப முக்கியமானது. சித்திரை மாசத்துல திருக்கல்யாணம், தேரோட்டம்லாம் செமையா இருக்கும். அது போக வைகாசியில வசந்த உற்சவம், ஆனி மாசத்துல பத்து நாள் சிவ உற்சவம், ஐப்பசியில அன்னாபிஷேகம், மாசி மாசத்துல மகா சிவராத்திரின்னு நிறைய கொண்டாட்டம் இருக்கும். இங்க சிவனுக்கு தாழம்பூ வச்சு கும்பிடுறது ரொம்ப ஸ்பெஷல். வேற எந்த சிவன் கோயில்லையும் இந்த வழக்கம் இல்லையா. திருவண்ணாமலையில சாபம் பெற்ற தாழம்பூ இத்திருத்தலத்துல சாப விமோசனம் அடைஞ்சதாவும் சொல்லப்படுது. அது என்னன்னா, சிவபெருமானோட அடியையும் முடியையும் காணும் போட்டி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் நடந்துச்சு. இதுல ஈசனோட முடியை பார்த்து விட்டதா பொய் கூறிய பிரம்மாவுக்கு ஆதரவாக தாழம்பூ சாட்சி சொன்னது. இதனால் சிவ வழிபாட்டுல தாழம்பூ இருக்காது என்று ஈசன் சாபம் கொடுக்க, சாபம் பெற்ற தாழம்பூ உத்தரகோசமங்கை மங்களநாதரை வணங்கி சாப விமோசனம் பெற்றது. இதையடுத்து இந்த திருத்தலத்தில் மட்டும்தான் சிவபெருமானுக்கு தாழம்பூ சாத்தி வழிபாடு செய்யப்படுகிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல்ல நான்காம் தேதி இந்த கோயில்ல மகா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதுக்காக ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து நான்காம் தேதி வரை யாகசாலை பூஜைகள் சிறப்பா நடந்துச்சு. அப்போ நிறைய பக்தர்கள் வந்து யாகசாலை பூஜைகளை கலந்துகிட்டாங்க. அது ஒரு பெரிய திருவிழா மாதிரி இருந்துச்சு. மரகத நடராஜர் சன்னதி நான்கு நாட்கள் திறந்திருந்துச்சு.
இந்த உத்தரகோசமங்கை கோயில் வெறும் கோயில் மட்டும் இல்லீங்க, இது நம்மளோட கலாச்சாரத்தோட ஆன்மீகத்தோட அடையாளம். இங்க வந்து இறைவனை தரிசிக்க மனசு அப்படியே அமைதியாயிடும். நீங்களும் ஒரு தடவை போயிட்டு வாங்க, அந்த அமைதியையும் பழமையையும் நீங்களே உணர்வீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயன்தரும் வகையில இருந்திருக்கும். இது போல பல்வேறு கோயில்கள் மற்றும் தகவல்களை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஆன்மீக நண்பர்களுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணிடுங்க. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.